வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு எல்லாருக்குமே பிடித்த ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்முடைய விழா காலங்களிலையும் ஃபங்க்ஷன்லேயும் கண்டிப்பாக இடம்பெறக்கூடிய ஒரு அவியல் தாங்க. இந்த அவியலில் சேர்க்கப்படுற காய்கறிகள் வாழைக்காய், பீன்ஸு, அவரைக்காய், கொத்தவரங்காய், கேரட், இதை தவிர கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு. நாம் இதில் சேர்க்க போகிற எல்லா காய்கறிகளையும் சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி நீட்ட துண்டுகளாக நறுக்கிக்கலாம். இந்த அளவு இருக்குங்க. அவியல்னாவே எல்லா காய்கறியும் சேர்த்து ஒரு கூட்டாஞ்சோறு தாங்க. ஓகேங்க, இப்போது எல்லா காய்கறிகளையும் குக்கரில் சேர்த்துக்கலாம். அவரைக்காய் போட்டுட்டேங்க. அதுக்குரிய பீன்ஸு, எல்லா காயும் ஒன்றா தான் வேக வைக்க போகிறேங்க. இது கிராமத்து அவியலுங்க. நம்ம ஊர் பக்கங்களில் இந்த மாதிரி தாங்க செய்வாங்க. ஓகேங்க, அவியல்னால் எல்லாருக்குமே பிடித்தது தாங்க. எல்லா நாட்டு காய்கறிகளும் சேர்த்து இப்படி ஒரு அவியல் வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஓகே, நம்ம கிழங்கு, வாழைக்காய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். இது கூட தண்ணி ஊற்றிக்கலாங்க. எல்லாம் கலந்து விடலாம். காய்கறி தண்ணி விடுங்க, அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுங்க. எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுலாம். இப்போ குக்கரை மூடலாங்க. காய்கறி வேகட்டுங்க. அவியலுக்கு தேவையான காய்கறி வேகக்குள்ளே மசாலா அரைச்சிக்கலாங்க. பச்சை மிளகா வந்து நான் ஒரு 5 எடுத்துருக்கேன். ஒரு 8 தேவைப்பட்டால் கூட எடுத்துக்கலாங்க. பூண்டு 2, சீரகம் 1 டீஸ்பூன், தேங்காய் வந்து அரை மூடி. இதை இப்போ நைஸாக அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்தளவு இருந்தால் போதுங்க. நைஸாக இருக்கணுங்க. பாருங்கள், எங்கள் அம்மா செய்கிற மெத்தட் எப்படின்னா, நம்ம காய் வேகும் போதே சீரகத்தையும் பச்சை மிளகா சேர்த்து அரைச்சி விட்ருவாங்க. காய்கறி நல்லா காரத்தை எடுத்துக்குங்க. ஓகே, இப்போ எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அரைச்சி விழுது சேர்த்துட்டாங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். நல்ல மணக்க மணக்க ஒரு வத்த குழம்பு. இந்த அவியல் ரொம்ப ரொம்ப அருமையாக சாப்பிட்லாங்க. பொதுவாக அவியலை வந்து கேரளா பக்கங்களில் தாளிக்க மாட்டாங்க. ஆனால் நாம் தாளிப்போங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் கடுகு போட்டுக்கலாம். 2 சீரகம், கருவேப்பிலை கொஞ்சம். அவியலை இறக்கும் போது 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறேங்க. அதே நேரம் தாளித்து சேர்த்தோம்னா இன்னமும் அவியல் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சிச்சுங்க. அவியலை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விடலாங்க. இப்போ நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லையா, இந்த மசால் விழுதை வந்து காய்கறிலாம் உறிஞ்சி அப்படியே சுண்டணுங்க. இதை நல்லா கலந்து விடலாம்.
நல்லா கலந்து விடுங்க. அப்படியே மூடி வைக்கலாங்க. அவியல் வேகும் போது 2 விசில் அடிச்சதுங்க. காய்கறியெல்லாம் சூப்பராக வந்திருக்குங்க. நல்ல வாசனையாக மணக்க மணக்க சூப்பராக இருக்குங்க. அவியல் இன்னும் கொஞ்சம் கெட்டியானுங்க. ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாங்க. 10 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். ஓரளவு தண்ணியில் வத்திருச்சுங்க. நல்ல வாசனை வருதுங்க. தேங்காய் எண்ணெய் வாசனை சூப்பராக இருக்குங்க. இப்போ தயிர் சேர்க்க போகிறோம். ஒரே ஒரு குறிப்புங்க, என்னென்னா அவியல் நீங்கள் உடனடியாக சாப்பிட இருந்தால் தயிர் சேர்த்துக்குங்க. லேட்டாக சாப்பிட்றா இருந்தால் நீங்கள் சாப்பிடும்போது தயிர் சேர்த்து பரிமாறுங்க. இதுக்கு காரணம் அவியல் வந்து ஒரு 4 மணி நேரம் தயிர் சேர்த்தா நல்லாயிருக்குங்க. இதுக்கு லேட்டானா என்ன ஆகுனா புளிச்சு போயிடும். அதனால் நீங்கள் பரிமாறும் போது தயிர் சேர்த்து பரிமாறுங்க. எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர மாதிரி கிண்டி விடுங்க. இதே மாதிரி தாங்க ஆனியன் ரைத்தா செய்யும் போதும் நம்ம தயிர் சேர்த்து ஆனியன் ரைத்தா செய்யும் போது உப்பு உடனே போட்டுறாதீங்க. ஏன்னா உப்பு போட்டிங்கன்னா நிறுத்து போயிருங்க. அதனால் சாப்பிடும்போது உப்பு போட்டால் போதுங்க. இப்போ இந்த அவியலில் சுத்தமான தேங்காய் எண்ணெய், பச்சை தேங்காய் எண்ணெயை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அது கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லிங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை நம்ம வாசனைக்கு தாங்க சேர்க்க போகிறோங்க. ஓகே, இப்போ ரெடியாக இருக்குங்க. பொதுவாக கல்யாணங்களுக்கு போகும்போது ஒரு கூட்டு, ஒரு அவியல், ஒரு வறுவல், ஒரு பொரியல்னு கண்டிப்பாக இருக்குங்க. அவியல் வந்து அதில் தவிர்க்க முடியாதுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கிற இந்த கல்யாண வீட்டு அவியலை நாம் செஞ்சுருக்கோங்க. சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே அவியல் ஒரு பிடித்தமான காய் தாங்க. ரொம்பவே டேஸ்டியாகவும் அதே நேரம் மணமாகவும் இருக்கிற இந்த அவியல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. இதேபோல் மற்ற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.